இந்த காணொளியில நாம சமச்சீர் அச்சுகளுக்கான எடுத்துக்காட்டு கணக்கைத்தான் பார்க்க போறோம். இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த படங்கள்ல இந்த நீலக்கோடு சமச்சீர் அச்சா இருக்குதா? இப்போ இத கண்டுபிடிக்கிறதுக்கு நீலக்கோட்டோட ரெண்டு பக்கமும் உள்ள பகுதிகள் கண்ணாடி பிம்பம் மாதிரி ஒரே மாதிரி இருக்குதா அப்படின்னு நாம முதல்ல கண்டுபிடிச்சுக்கணும். இப்போ இத நாம கற்பனை செஞ்சுக்குவோமா? இங்க வரையப்பட்டிருக்கிற இந்த வடிவத்தை பலகோணம் அப்படின்னு நாம சொல்றோம். இத ஆங்கிலத்துல பாலிகான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பலகோணத்தோட மேல் பகுதியை பார்ப்போம். அதாவது நீலக்கோட்டுக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி. இதோட பிம்பம் கீழே விழுறது மாதிரி யோசிச்சுக்குவோம். ஏரியில பொருட்களோட பிம்பம் விழுதுல, அந்த மாதிரி. இப்போ அந்த பிம்பம் கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய உருவம் மாதிரியே இருக்குதா? அப்படி இருந்துச்சுன்னா அது சமச்சீர் அச்சு. இந்த புள்ளி நீலக்கோட்டுல இருந்து தள்ளி இருக்குது. அதே அளவு மறுபக்கமும் தள்ளி போச்சு அப்படின்னா நாம இங்க வருவோம். அப்படின்னா இது பலகோணத்தோட கீழ்ப்பகுதியில இல்லைன்னு அர்த்தம். இது பலகோணத்தோட கீழ்ப்பகுதியில இல்ல. ஆமா, நிஜமாவே இது கீழ்ப்பகுதியில இல்ல. அப்படின்னா இது சமச்சீர் அச்சு இல்ல அப்படின்னு நமக்கு நல்லாவே புரியுது. அப்படின்னா இது சமச்சீர் அச்சு கிடையாது. ஆனாலும் நாம இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்வோம். இப்போ இந்த புள்ளி நீலக்கோட்டை தாண்டி பிரதிபலிக்கிறதுனால இங்க வரும். ஆமா, இங்க வரும். இதை நானு வேற நிறத்துல வரைகிறேன். நீங்க அதே தொலைவு சென்றீங்க அப்படின்னா நேரா கீழே போகணும். அப்படி நேரா கீழே போனீங்கன்னா மறுபக்கம் நேரா அப்படியே கீழே போனீங்கன்னா அது இதோ இங்க வருது. இந்த புள்ளிய நேரா கீழே பிரதிபலிச்சா மறுபக்கம் அதே தூரத்துக்கு நாம கோட்டை போட்டோம் அப்படின்னா நான் இங்க வருவேன். ஆ, இங்க தான். இப்ப கடைசியா இந்த புள்ளிய நேர் கீழே பிரதிபலிச்சோம் அப்படின்னா நாம இங்க வருவோம். அப்படி பார்த்தா மேல் பகுதியோட கண்ணாடி பிம்பம் கிட்டத்தட்ட இதோ இப்படித்தான் இருக்கும். இதை நான் இன்னும் நல்லா வரைகிறேன். இது இப்படித்தான் இருக்கும். நாம வரைஞ்ச இது இப்படித்தான் அமைஞ்சிருக்கு.
இது நீலக்கோட்டுக்கு மறுபக்கத்துல இருக்கக்கூடிய பல கோணத்தை மாதிரி இல்ல இல்லையா? அப்படின்னா இங்க நீலக்கோடு சமச்சீர் அச்சு கிடையாது. இப்போ அடுத்தது இதோ இத பார்ப்போம். நாம பார்த்த உடனேயே நம்ம கண்கள் நமக்கு இத சொல்லிடும். நீலக்கோடு சம கோணத்தை பாதியா பிரிக்கிறது மாதிரி தெரியுது. இது கண்ணாடி பிம்பம் மாதிரி தோணுது இல்லையா? இது ஒரு ஏரி அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அசையாம நிக்கக்கூடிய ஒரு ஏரி. இங்க வரைஞ்சது எல்லாத்தையும் இங்க வரைய வேண்டிய அவசியம் கிடையாது. மேல உள்ள பகுதியோட பிம்பம் கீழே அப்படியே விழுது. இப்ப நாம ஒவ்வொரு புள்ளியாவும் கூட பார்த்துக்கலாம். இதோ இந்த புள்ளியோட அளவுக்கு நாம கீழ் நோக்கி போனோம் அப்படின்னா இந்த புள்ளிக்கு செங்குத்தா அப்படியே கீழே இறங்கினோம் அப்படின்னா இதோ இந்த புள்ளி வரும். எல்லா புள்ளிகளுமே இப்படித்தான் இருக்குது. சரி, நாம எல்லா புள்ளிகளையுமே வரைஞ்சு பார்த்துடுவோம். அப்படி பார்த்தா இந்த நீலக்கோடு சமச்சீர் அச்சா கச்சிதமா இருக்குது. இந்த நீலக்கோடு சமச்சீர் அச்சா அப்படியே இருக்குது.